அதிமுக கட்சி பொறுத்த வரைக்கும் மக்களுடைய சொத்து. அதிமுக மக்களுடைய சொத்து. இது யார் வேணாலும் இந்த கட்சியில் அதிமுக உறுப்பினராக இருக்கிறவங்க, நிர்வாக இருக்கின்றவங்க சிறப்பாக செயல்பட்டு மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்று தலைமைக்கு விசுவாசமா இருந்தா என்னை போல் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும். திமுக திரு கருணாநிதி அவர்களுடைய குடும்ப சொத்து. அந்த குடும்பத்தில் தான் பதவிக்கு வர முடியும், வேற எவரும் வர முடியாது. அது ஒரு கார்பரேட் கம்பெனி, உண்மைதானே? வேற யாராவது வர முடியுமா? திரு கருணாநிதி, திரு ஸ்டாலின், திரு உதயநிதி, அப்புறம் இன்பநிதி வரைக்கும் வந்துட்டாங்க. இது என்ன மன்னர் ஆட்சியா, மன்னர் பரம்பரையா? அது குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் இந்த நாட்டை ஆள வேண்டுமா? இங்க இருக்கிறவங்க ராமசாமி, குப்புசாமி, கண்ணுசாமி யாராவது வந்து ஆளலாம்ல? இது ஜனநாயக நாடுங்க. இது அதிமுக மட்டும்தான் முடியும். வேற எந்த கட்சியிலையும் ஜனநாயகம் கிடையாது. ஆக நாங்களாம் இந்த கட்சியில் இருக்குங்காட்டி தான் இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் வந்திருக்கிறோம். இந்த கட்சியில் இருக்குங்காட்டி தான் உங்களால முதலமைச்சராக வர்றதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஆக நான் ஒரு விவசாயியா இருக்கிறேன், இன்னைக்கு விவசாயம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், வேற எந்த தொழிலும் எனக்கு கிடையாது. ஆக ஒரு விவசாயி இன்றைக்கு தமிழகத்துடைய முதலமைச்சராக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வரணும்னா அது அதிமுக மட்டும்தான் வர முடியும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவர் அம்மா அதிமுக என்ற சொத்தை நம்மிடம் கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். மக்களிடத்திலே கொண்டு மக்களிடத்திலே கொடுத்திருக்கின்றார் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க வேண்டும். நம்முடைய தலைவர்கள் மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தன் இறப்புக்கு பிறகும் தன்னுடைய சொத்துக்களை காது கேளாதோர் வாய் பேசாதோருக்கு எழுதி வைத்து மறைந்த தலைவன் உருவாக்கிய கட்சி அதிமுக கட்சி. அம்மா இருக்கின்ற வரை மக்களுக்காக உழைத்து மறைந்த தலைவி. ஆக இருவரும் தலைவர்கள் மக்களுக்காக தோன்றி உழைத்து மறைந்த தலைவர்கள் உருவாக்கி கட்டி காத்த கட்சி அதிமுக கட்சி என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, மீண்டும் மக்களால் இந்த கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். அதுக்காக நீங்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்று இருக்கிற கூப்பி வேண்டி கேட்டு.